வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிர்ஷ்டம் நேயர்கள் நன்றி. நிறையா நீங்கள் செய்திகளை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. அடுத்து வந்து மேற்கு வங்காளம், அடுத்த வருஷம் நம்ம தமிழ்நாடு மாதிரியே அங்கே எலெக்ஷன் நடக்கும் போது திடீரென்று பார்த்தீங்கன்னா சுவேந்தி அதிகாரி அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி எதிர்கட்சி தலைவருக்கும் மம்தாவுக்குமான வார்த்தை போர் இன்னும் தீவிரமாகிவிட்டதுன்னே சொல்லலாம். இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி நடக்குது அப்படின்னு எப்பயுமே பிஜேபி சொல்கிற வசனத்தை சுவேந்தி அதிகாரி சொல்கிறாரு. நானே ஒரு இந்து தான்பா, எனக்கு நீங்கள் பாடம் எடுக்காதீங்கன்னு மம்தா சொல்கிறாங்க. சுவேந்தி அதிகாரி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மம்தா கட்சியில் இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களாகக்கூடிய முஸ்லீம் உறுப்பினர்களை வெளியே தூக்கி போடுவோம்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயமா அங்கே பார்க்கப்படுது. இதையும் தாண்டி இன்னைக்கு மம்தா பானர்ஜி பவானிப்பூரில் நிற்பாங்களா இல்லை நந்திகிராமில் நிற்பாங்களா அப்படிங்கிற குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சு விடுது. இப்போ இங்கே ஸ்டாலின்னா கொளத்தூரில் நிற்பார், எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில் நிற்பார், அண்ணாமலை அரவக்குறிச்சியில், இப்படி சொல்லிடலாம் எந்த தொகுதியில் நிற்கிறாங்க. ஏன்னா அந்த தொகுதி அவங்களுக்கு பாரம்பரியமாக இருக்கும், வெயிட்டான தொகுதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மம்தாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, 2025 அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு கள நிலவரம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கும்போது மம்தாவுக்கு இன்னைக்கு பெரிய அளவுக்கு இந்த முதலமைச்சர் சீட்டை கொடுத்தது எந்த போராட்டம்னு உங்களுக்கு தெரியும். புத்ததேவ் பட்டாச்சாரியா, ஜோதி பாசு போயிட்டு புத்ததேவ் பட்டாச்சாரியா வராரு சிபிஎம்ல. அப்போ வந்து நிலங்களை கையகப்படுத்துகிறாங்க. எந்த வந்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் போராடக்கூடிய கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெரிய முதலாளிகளுக்காக நந்திகிராம் அப்படிங்கிற ஊரில் வந்து பெரிய ஒரு தொழிற்சாலை அமைக்கிறோன்னு போய் மம்தா பானர்ஜி அதை அமைக்க விடாமல் பெரிய சண்டையெல்லாம் போட்டு ஒரு 20 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க, 70 பேருக்கு காயமாச்சு, 300 பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக செய்தியெல்லாம் வந்தது. அப்போ தான் மம்தா பானர்ஜி வெளி உலகத்துக்கு அறிமுகமாகறாங்க 2007. அப்போ தான் ஒரு லீடராக ஃபார்ம் ஆகுறாங்க. புத்ததேவ் பட்டாச்சாரியாவுக்கு எதிராக பெரிய விமர்சனங்கள்லாம் வச்சு மம்தா பானர்ஜி கொடி பறந்துட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2011 பார்த்தீங்கன்னா தேர்தல் வருது. அந்த 2011 தேர்தலில் மம்தா வந்து ஜெயிக்கிறாங்க. ஆனால் மம்தா வந்து அப்போ தேர்தலில் போட்டியிடலை. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெயிச்ச ஒன்று 6 மாதத்தில் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறனால பவானிப்பூரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா பவானிப்பூர் தான் நம்ம இவங்களுது மம்தாவுடைய வீடு, அங்கே தான் வீடெல்லாம் இருக்குது. ரொம்ப பவானிப்பூர் ஊர். பவானிப்பூர் அவங்களுக்கு கை கொடுக்குது. 93,000 வாக்குகள் வந்து மொத்தமாக பதிவாச்சு. 73,000 வாக்குகள் பெற்று மம்தா பானர்ஜி ஜெயிக்கிறாங்க. சுப்ரதா ரக்ஸி அப்படிங்கிறவரை தோக்கடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் பார்த்தா அடுத்த எலெக்ஷனில் அவங்க அதே பவானிப்பூரில் நிற்கிறாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்த வாக்குகள் 65,000 வாக்குகள். இப்படி போயிட்டு இருக்கும்போது 65,000 வாக்குகள் பெற்ற உடனே என்னங்க, ரெண்டாவது தடவை சிஎம் ஆயிட்டாங்க. 65,000 வாக்குகள் தான். 65,000 வாக்குகள் வாங்கினோடனே அடுத்த தடவை நம்ம நீங்கள் நிற்க வேணாம், நம்மளை எந்த அரசியல் வாழ்க்கை, எந்த ஏரியா நமக்கு அரசியல் வாழ்க்கை கொடுத்ததோ அதே நந்திகிராமுக்கு போயிடுவோம், நந்திகிராம் மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்கன்னு நந்திகிராம் போகிறாங்க பவானிப்பூரை விட்டுட்டு. ஆனால் நந்திகிராமில் என்ன சிக்கல்னா, ஏற்கனவே இப்போ சுவேந்து அதிகாரி இருக்கார்ல பிஜேபியில் தலைவராக, அவர் ஏற்கனவே மம்தா கட்சியில் தான் இருந்தார். இந்த சுவேந்து அதிகாரிக்காக நந்திகிராமில் பிரச்சாரம் பண்ணி இவர் உங்களுக்கு நல்ல வேட்பாளர்னு சொல்லி இவரை ஜெயிக்க வச்சது மம்தா. அப்போ எந்த டிஎம்சி வந்து நம்ம சுவேந்து அதிகாரியை வந்து நந்திகிராமில் ஜெயிக்க வச்சதோ, அவர் இப்போ பிஜேபி போயிட்டார். அவர் இப்போ அங்கே நிற்கிறார். 2021 நம்ம மம்தா வந்து மம்தாவும் சுவேந்து அதிகாரி எதிர்த்து நிற்கிறாங்க. மம்தா வந்து தலைவராக இருக்கும்போது சுவேந்து அதிகாரி கட்சியில் உறுப்பினர், எம்எல்ஏ மட்டும்தான். அப்போ ரெண்டு பேரும் எதிர்த்து நிற்கும் போது மாநிலமே பயங்கரமாக பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக பார்த்தா 1900 வாக்குகள் வித்தியாசத்தில் சுவேந்து அதிகாரி ஜெயிக்கிறாரு, மம்தா தோக்குறாங்க. ஆனால் பார்த்தா மம்தா கட்சி பார்த்தீங்கன்னா 214 இடத்துல ஜெயிச்சு ஆளுங்கட்சி ஆயிடுச்சு. ஆனால் மம்தா தோக்குறாங்க. ஒரு கட்சி ஆளுங்கட்சி ஆயிடுச்சு, அதனுடைய முதல்வர் வேட்பாளராக கூடிய மம்தா தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் 6 மாசத்துல நிற்கணுங்கிறதுக்காக மறுபடியும் பவானிப்பூருக்கே போய் பவானிப்பூரில் ஜெயிக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாரு சுவேந்து அதிகாரி, இந்த தடவை நீங்கள் நந்திகிராம் வரமாட்டீங்க, ஏன்னா தோத்துட்டீங்க, நீங்கள் பவானிப்பூர்லேயே நில்லுங்க, பவானிப்பூர்லேயே உங்களை தோக்கடிக்கிறோன்ட்டாங்க. அப்போ என்னென்ன மம்தா பானர்ஜிக்கு ப்ரெஷர் கூடுது. பவானிப்பூர் அப்படிங்கிறது இப்போ நம்ம விசாரித்த வரைக்கும் நம்ம கேள்விப்பட்ட ரொம்ப சேஃபான ஊர் மம்தா, அதில் ஒன்றும் அவ்வளோ ஈஸியாக தோக்கடிக்க முடியாது. போன தடவை கூட 65,000 வாக்குகள் அப்படிங்கிறது அது வேற ஒரு மேட்டரில் வந்தது. ஏன்னா மம்தா பானர்ஜி மேலாப்பு ஒரு கொஞ்சம் அதிருப்தி தான் இருந்தது. ஜெயிச்சிட்டாங்க, அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு, பட் ஒரு அதிருப்தி இருந்தது. ஆனால் இன்றைக்கி நிலவரம் அப்படி இல்லை. சரி, இன்றைக்கி வந்து அங்கே மேற்கு வங்காளத்தில் இப்போ என்ன பிரச்சனை, RSS உள்ளே இறங்கிட்டாங்க. இப்போ சுவேந்து அதிகாரியை இங்கே அண்ணாமலை மாதிரி வளர்த்து விடுது பிஜேபி. எப்படின்னா அடிக்கடி, அதாவது இங்கே ஸ்டாலினுக்கு எப்படி அலற விடுறாரோ அதே மாதிரி அங்கே சுவேந்து அதிகாரி ஏதோ ஒன்று பண்ணுறது. ஆனால் என்ன சிக்கல்னா, இன்னொன்று நீங்கள் மோதுறது ஒரு பெண் ஒரு தலைவர்கிட்ட ஒன்று, இன்னொன்று சுவேந்து அதிகாரி யோக்கியமான்னு கேட்பாங்க. இப்போ அண்ணாமலையை பார்த்து நீ எத்தனை கட்சி மாறி வந்தேன்னு கேட்க முடியாது. ஆனால் சுவேந்து அதிகாரி இல்லை, எங்கள் டிஎம்சியில் தான் இருந்தார் அவர். அதனால் மம்தா பானர்ஜி ஊழல் பண்ணவங்க அப்போ அந்த அந்த பீரியட்லன்னா நீ மட்டும்தான் நம்ம கூட இருந்துருவாங்க. அதனால் சுவேந்து அதிகாரிக்கு அது ஒரு சிக்கல். இன்னொன்று இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கிய சிக்கல் என்னென்னா, லெஃப்ட்லேயும் லெஃப்டாக இருக்காங்க மம்தா. ஏன் இல்லை இடதுசாரிகள் அங்கே தோற்றாங்கன்னா, இடதுசாரிகளை விட இடதுசாரிகளாக ஆகிவிட்டார் மம்தா. அதாவது தொழிலாளர்கள் அந்த அதாவது எங்கெந்த எந்தெந்த விஷயத்தை இடதுசாரிகள் கையில் எடுத்தாங்களோ அதெல்லாம் இவங்க கையில் எடுத்திருக்காங்க. இப்போ என்ன நிலவரம், தொகுதியில் ஏற்கனவே மைக்ரோ லெவலில் பிஜேபி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய வேலைகளை மம்தா வச்சு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே 10 அமைச்சர்களை கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் தொகுதிகளை ஒதுக்கி வேலையை எப்பயோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லுவோம், கோச் பீகார்னு ஒரு இடம் இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் வந்து போய் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அபிஷேக் பானர்ஜி யார், நம்ம மம்தா பானர்ஜியோடைய அண்ணன் பையன், அவரோட ஏரியா. அங்கே போய் நீங்கள் போஸ்டே ஒட்ட முடியாது. சமீபத்தில் கூட ஒரு நீதிபதி ஓய்வு ரிசைன் பண்ணிட்டு அங்கே தான் நின்னார், தோக்கடிச்சிட்டாங்க. அதனால் அந்த மாதிரி நிறைய ஏரியா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தோஷ் காலியில் பெண்களுக்கு வந்து பாலியல் பிரச்சனைலாம் சொன்னாங்க. இந்த ரேகா பத்ரான்னு ஒரு அம்மா பாலியல் பிரச்சனை பேசி அந்த அம்மாவுக்கு கன்னோட போலீஸ்லாம் பாதுகாப்பு கொடுத்து அந்த அம்மாவையே மோடி வேட்பாளராக நிறுத்தினார். அந்த அம்மாவே தோற்று போயிட்டாங்க.
அதே மாதிரி ஷாகுபுதீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பெண்களை இது பண்ணார் அது பண்ணாருன்ட்டு அவங்க வீட்டுக்கு ஈடிலாம் போகிறாங்க. ஈடியை வளைச்சி போட்டு ஊர் மக்கள்லாம் மண்டையை உடச்சு விட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ஈடியை நம்ம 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 செந்தில் பாலாஜிக்கு வந்து வீட்டுக்கு போகும்போது திமுக காரங்க வந்து அந்த வண்டியை வந்து திருப்பிட்டாங்க, அத்துமீறி நடந்தார்கள்னு சொல்கிறோம். அங்கே மண்டையை உடச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஊர் இது. ஆனால் மம்தா பானர்ஜி அப்படிங்கிறவங்க இன்னைக்கு வேற மாதிரி ஒரு அதுவும் சொல்லிட்டாங்க, நானும் ஒரு இந்து தான், இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம், அதனால் என்கிட்டலாம் எனக்கெல்லாம் நீங்கள் கிளாஸ் எடுக்காதீங்க, ஒன்றும் வேணாம். ராமநவமி பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து பெரிய அளவுக்கு கொண்டாடுறதுக்கு பண்ணிட்டாங்க. எனக்கே நல்லா தெரியும். ராமநவமிக்கு பேரணிக்கு கேட்குறாங்க, அனுமதி கொடுக்கணும் கவர்மெண்ட்டு, கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க மம்தா பானர்ஜி அனுமதி கொடுத்துட்டாங்களே, எல்லாரும் ஸ்கூலு காலேஜ் போகிற நேரம் டக்குன்னு அனுமதி கொடுத்துட்டு அடுத்த அறிவிப்பு, ராமநவமியை முன்னிட்டு ராமரை வழிபட வேண்டும் என்பதற்காக லீவ் விட்றன்ட்டாங்க. சொல்லிட்டு இவங்களும் ராமநவமி ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. நீங்கள் ராமநவமி ராமநவமி எந்த ராமர் உங்களுக்கு சொந்தம் நீங்களோ அதே ராமநவமியில் மம்தாவும் கலந்துக்கிட்டாங்க. என்ன பண்ணுவீங்க இப்போ? அதனால் இங்கே அங்கே வந்து இந்த மத பிரச்சாரம் மற்ற எல்லா ஊர்லேயும் இந்த மதத்தை வைத்து பிஜேபி பண்ணணும்ல, அது அங்கே எடுபடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம போய் பார்க்கும்போது கூட மம்தா பானர்ஜியில் அந்த மாதிரிலாம் ஒன்றும், அதாவது மோடி வந்து இங்கே கதை விடுற மாதிரி நான் தான் கடவுளுடைய பிரதிநிதி, அங்கே கதை விட முடியாது. வெஸ்ட் பெங்கால் மக்கள் அதை இரையாக வேண்டாம். இன்னொன்று, இவங்க எப்படி பூஜைலாம் ஈடுபடுறாங்களோ அதே மாதிரி அவங்க பூஜையெல்லாம் ஈடுபடுறாங்க. அதனால் எப்படி ஜெயலலிதா அவர்களை கடவுளுங்கிற வைத்து பிஜேபி வீழ்த்த முடியாது. ஏன்னா ஜெயலலிதாவே நிறைய கடவுள் வழிபடுவாங்க. இப்போ திமுக என்ன கடவுள் வழிபடலைங்கன்னு உங்க சொல்கிறதுனால தானே பிரச்சனை. ஆனால் வழிபடுறாங்க, அது வேறு விஷயம், வழி பிரச்சனை. அந்த பிரச்சனை மம்தாட்ட இல்லை. மம்தாவுடைய இந்த ஒரு அணுகுமுறைங்கிறது பிஜேபிக்கு தன்னை கண்டிப்பாக ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் நினைக்கிறேன். சுவேந்து அதிகாரி அந்த அளவுக்கு, ஏன்னா சுவேந்து அதிகாரிக்கும் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கும் பிரச்சனை. ஏன்னா இப்போ தான் ஒரு 12 எம்எல்ஏக்கள் வந்து மம்தா பக்கம் போயிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு 3 பேர் போயிட்டாங்க. அந்த மண்டல்னு ஒரு அம்மா போச்சு இல்லை, அதெல்லாம் பெரிய பாதிப்பு. ஏன்னா அந்த அம்மாலாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக இருந்தவங்க. ஏற்கனவே கம்யூனிஸ்டில் இருந்து அதுக்கப்புறம் வந்து மம்தாவுக்கு வந்துட்டாங்க. அது வந்து பிஜேபிக்கு வந்து அதுக்கப்புறம் மம்தாவுக்கு வந்துட்டாங்க. அதனால் அவர் அந்த அம்மா இருக்கக்கூடிய தொகுதி யாருன்னா பவானிப்பூர் ஏரியா தான் அந்த அம்மா இருக்கக்கூடிய தொகுதி. அதனால் பவானிப்பூரை தான் எப்படியும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக மண்டலை தூக்கிட்டு வந்துட்டாங்க இந்த அம்மா. அந்த ஏன்னா நல்ல பேர், அந்த ஊர் பேர் எஸ்வாரா ஏதோ ஒரு ஊர் பேர், நமக்கு வேண்டிப்பட்ட நண்பர்கள் கூட இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பவானிப்பூரில் மறுபடியும் வெற்றி கொடி நாட்டி விடுவாருன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி மண்டலம் இந்த பக்கம் தூக்கிட்டு வந்துட்டாங்க. பிஜேபி இதை எதிர்பார்க்கல. சுவேந்தி அதிகாரியுடைய கோட்டைக்கே போய் அவங்ககிட்ட இருந்து ஆளை தூக்கிட்டு வந்துட்டாங்க. சுவேந்தி அதிகாரி சவுண்டு தான் விடுவார், இந்த அம்மா ஆளையே தூக்கிடுச்சு. மம்தா வேகமாக முந்தி கொண்டிருக்கிறாருன்னு தான் சொல்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.